வணக்கம். ஏவுகணை நாயகன், முன்னாள் குடியரசுத் தலைவர் Dr.A.PJ.அப்துல் கலாம் அவர்கள் என்னை வழிநடத்திய திருக்குறள் என்று குறளை போற்றியுள்ளார். எனது வாழ்வில் பல்வேறு படிநிலைகளில் உறுதுணையாயிருந்து வழி நடத்திய திருக்குறள் என்றும் திருக்குறளை புகழ்ந்துள்ளார். எனக்கு பிடித்த குறள் என்று அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாகாதரண் என்ற குறளை மேற்கோள் காட்டியுள்ளார். அறிவு நம்மை அழிவிலிருந்து காக்கும் மிகப்பெரிய கருவியாகும். மேலும் பகைவரால் அழிக்க முடியாத மிக உயர்ந்த பாதுகாப்பு அரணாகும். அதாவது பாதுகாப்பு கேடயம் போல் நம்மை காக்கும் என்று சொல்லியுள்ளார். மேலும் இந்த திருக்குறள் அறிவுடைமை எனும் அதிகாரத்தில் புகுந்தியுள்ளதால் மேலும் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார். ஒரு பள்ளியில் மாணவர்களுடன் கலந்துரையாடும் போது ஒரு பள்ளி சிறுமி கேட்டால், ஐயா, உங்கள் படைப்புகளிலே மிக உயர்ந்த படைப்பாக எதை நீங்கள் கருதுகிறீர்கள் என்று கேட்டாள். அப்பொழுது சொன்னார், மாற்றுத்திறனாளிகள் அதிக எடையுள்ள கால்களை தூக்கி கொண்டு நடந்து செல்கிறார்கள். அதை பார்க்கும்போது அவர்களுக்கு இலகுரக கால்களை செய்ய தீர்மானித்தேன். அக்னி ஏவுகணையில் இலகுரக உலோகங்களை பயன்படுத்தினோம். அந்த உலோகங்களை கொண்டு செயற்கை கால்களை செய்ய வேண்டும் என்று என்னை தூண்டியது இந்த குறள்தான். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை எனும் குறளை படித்த பொழுதுதான் எனக்கு இந்த சிந்தை தோன்றியது. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தனக்கு வரும் துன்பம் போல் கருதி காப்பாற்றாவிட்டால் நாம் பெற்ற அறிவினால் பயனெதுமுண்டோ என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் நமக்கு சொல்லியுள்ளார் என்று அவர் அந்த பதிலை அந்த சிறுமிக்கு சொன்னார். குறளை போற்றி, குறளை படித்து, குறளோடு வாழ்ந்து, புகழோடு வாழ்ந்து, நம்மோடு இன்னும் மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற Dr.A.PJ.அப்துல் கலாம் அவர்களை போற்றுவோம். நன்றி. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.